கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Zion T V மூலமாக உங்கள் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களில் கூட நாம் தொடர்ந்து பழைய ஏற்பாடு புஸ்தகத்திலே நம் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார் என்ற வேத தலைப்பிலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளில் புதிய ஏற்பாடுகளில் ஜெபத்தை பற்றி நாம் பார்க்க போவதும், ஜெபம் என்பது தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நேரடியாக சொன்ன வார்த்தைகள் எப்படி, நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், ஜெபம் என்பது என்ன என்று நம்ம தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அஞ்ஞானிகளைப் போல் வீண் வார்த்தைகளை அலப்பாதீங்கள், அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள், அவர்களைப் போலவே நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்க. பாருங்க, நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் நீ எதற்காக ஜெபிக்க போற என்பதை என்ன செய்திருக்கிறாரா, முன்கூட்டியே அறிந்திருக்கிறார். உம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிற தேவன் என்று ஏசப்பா மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல சொல்லுகிறார். அதே மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ண விதமாவது என்று ஆறாம் அதிகாரத்திலே அதே ஜெபத்தை எப்படி சொல்லிக்கிறார்னா, ஒன்பதாவது வசனத்திலே நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலிக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிற போல பூமியிலும் செய்யப்படுவதாக. பாருங்க, அந்த ஒன்பது பத்துல பரமண்டலிக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம், அவருடைய நாமத்தை பற்றி பரிசுத்தமாக இருக்குதுன்றதை நாம் என்ன செய்யணும், ஜபத்தில் சொல்லணும். அவருடைய ராஜ்யத்தை பற்றி சொல்லணும். அவருடைய சித்தம் என்னவோ பரமண்டலத்தை எப்படி செய்யப்படுகிறதோ அப்படி பூமியிலும் செய்யப்படணும்னு சொல்லிட்டு அந்த ராஜ்யங்களையும் தேவனுடைய சித்தத்தை பற்றி குறிக்கிறார். அதுக்கப்புறம் தனக்கு என்ன வேணும்னா, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று தாரும், எங்கள் கடனாளிகளை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படா பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே. இப்படி பதினோரு வார்த்தைகளை கொண்டு ஜபத்தை பண்ணுகிற விதத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படி இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே, அவர் வாழ்ந்த நாட்களிலே, அவர் வந்த நாட்களிலே நமக்கு கொண்டு வந்த அந்த ஜப செய்தி இதுதான். ஆனால் ஒரு நாள் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை இங்கே நம்ம பார்க்க போகிறோம். அவர் மலையிலிருந்து இறங்கின பொழுது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். பாருங்க, அவர் ஒரு மலையிலிருந்து இறங்கி வரும்பொழுது அநேக ஜனங்கள் அவரை பின்தொடர்ந்து போகிறாங்க. அவர் திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று போகும்போது ஒரு குஷ்டரோகி அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். இது தாங்க ஜெபம். ஒரு வார்த்தையினால அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரை கர்த்தர் அந்த ஏசப்பா அந்த வழியா வருகிறார். வழியா வரும்பொழுது ஒரு குஷ்டரோகி ஒரு வார்த்தை கேட்கிறான். பாருங்க, என்னது, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கு அப்படின்னு கேட்கும்போது இயேசு ஒரு வார்த்தை கூட அவங்க கிட்ட கேட்கவே இல்லை. இவனுக்கு குஷ்டரோகி இருக்குது, நீ எவ்வளோ நாளாக இருக்கிற, நீ என்னை நம்புறியா, என்னை விசுவாசிக்கிறியா, அப்படி எந்த வார்த்தையும் கேட்காம அவனுடைய விசுவாசத்தையும் அவனுடைய வார்த்தையும் நேரடியாக பார்த்த இயேசு என்ன சொல்ற என்ன பண்றாருன்னு சொன்னா, இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு சுத்தமாகு. உடனே குஷ்டரோகி நீங்கி அவனை சுத்தமானான். பாருங்களேன், எவ்வளோ வருஷமா இருந்தான் அந்த குஷ்டரோகின்னு தெரியாது. ஆனால் ஏசப்பா முதல் முறையாக இந்த உலகத்தில் வந்து வரும்பொழுது அநேக ஜனங்களோடு பேசி கொண்டிருக்கும் போது, அநேக ஜனங்களுக்கு நன்மைகளை செய்யும்பொழுது, சுகத்தை கொடுக்கும்போது, அந்த இடத்துல வரும்போது குஷ்டரோகி என்ன சொல்றாரு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கு. இதுதாங்க ஜபம், ஒரு வார்த்தை. அதனால தான் முதல்ல என்ன சொல்றேன்னா, வீணான வார்த்தையினால என்ன செய்யக்கூடாது, நம்ம ஜெபிக்க கூடாது. அதிகமாக நேரம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார்னு என்று நினைக்காதபடி, நீ எதுக்காக ஜெபிக்க வேண்டுமோ அந்த ஜெபத்தை குறித்து மாத்திரம் ஒரு வார்த்தை, ஆண்டவரே இந்த விஷயத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்கள் இதை ஆசீர்வதிங்க, இதை எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம முன்குறித்திருமோ அந்த விஷயத்தை குறித்து ஏசப்பா கிட்ட நம்ம ஜெபிக்கணுன்றதை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறார் இயேசு. அவனை அப்போ அந்த குஷ்டரோகி என்ன நோக்கி என்ன சொல்றான்னா, இதை ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாரு, ஆயினும் அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசானுக்கு உன் காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கை செலுத்தினார். பாருங்க, ஒருவருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு, ஆனால் அவர் யா சாட்சியா சொல்லணும்னு சொல்றாரு. அப்போ சாட்சி என்பது என்னன்னா, கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த சுகத்திற்கும் பலத்திற்கும் ஜீவனுக்கும் இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நமக்குள்ளே கர்த்தர் நம் ஜபத்தை கேட்டு நம்மளுக்கு பதில் கொடுத்தார் என்றால் நாம் என்ன செய்யணும், கண்டிப்பாக சாட்சி சொல்லணுன்றத நான் சொல்கிறேன். இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, இந்த இடத்துல ஏழாம் அதிகாரத்தில் ஒரு ஏழாவது வசனம் சொல்லப்படுகிறது. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும், ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். இந்த வசனத்துக்காக தான் இதை படிக்கிறேன். அவன் கேட்டான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்பதை கேட்டான். அவன் பெற்றுக்கொண்டான் என்ற வசனத்தை பிரகாரம் அவன் சுகத்தை பெற்றுக்கொண்டான். அதனால தான் அந்த கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எப்பயாச்சும் இல்லை நீங்கள் கேட்குறது என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிறாரா கர்த்தர்? இல்லை. ஏசப்பா என்ன சொல்லிக்கிறான்னா, என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் தான் சொல்லிக்கிறார். இந்த கேளுங்கள் என்ற வார்த்தையை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையாக இங்கே இருக்கிறது. அதற்கு பழைய ஏற்பாடுல இதுக்கு ஒரு வசனத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வசனங்கள் வரைக்கும் நம்ம பார்ப்போம்னால் இங்கே ஒரு குஷ்டரோகி பார்க்க போகிறோம். ஒன்று ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஏழு வசனங்கள் வரை யார் இந்த குஷ்டரோகி அப்படி என்று பார்த்தோமானால் நாகமான் குஷ்டரோகி. இந்த நாகமான் குஷ்டரோகி சீரியா ராஜாவின் படைத்தலைவன். அவன் ஒரு படைத்தலைவனாக இருக்கிறான் நாகமான். நாகமான் வந்து அந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த நாகமானை பற்றி பார்க்கிறா ஒரு சிறிய பெண். அந்த சிறு அந்த பெண் யாருன்னு சொன்னால் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு அடிமை தனத்திலிருந்து கொண்டு வந்த ஒரு சிறு பெண். அந்த சிறு பெண்ணு சொல்கிறா, அந்த நாகமானின் மனைவி கிட்ட என்ன சொல்கிறான்னு சொன்னால், என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்க தரிசனத்தில் போவாரானால் நலமா இருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் அப்படின்னு அந்த சிறு பெண்ணு சொல்கிறா. பாருங்க, அந்த சின்ன பெண்ணு சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா குறைஞ்சது ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்கலாம். அப்படி ஒரு தெளிவான வார்த்தை பேசக்கூடிய வயசு அப்படியே தான் இருக்கும் என்று நம்ம நம்பலாம். அப்படி சொல்லும் பொழுது அந்த சின்ன பெண்ணுக்கு சொல்கிறதே அவங்க கேட்டு நாகமானுக்கு அந்த ராஜா என்ன செய்கிறாரு, ஒரு நிருபத்தை எழுதுறாரு. யாருக்கு? இஸ்ரவேல் ராஜாக்கு ஒரு நிருபத்தை எழுதுறாரு. என்ன நிருபத்தை எழுதுறாரு? அப்பொழுது சீரியாவின் ராஜா, நல்லது போகலாம், இஸ்ரவேல் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன் என்றான். அது கூட என்ன பண்றாருன்னா, பத்து தாளந்து வெள்ளி, ஆறாயிரம் சேக்கல் நிறைய பொண்ணு, பத்து மாற்று வஸ்திரம் எடுத்து கொண்டு போன்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட ஒரு நிருபத்தை கொடுத்து, என் ஊழியக்காரன் ஆகிய நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என்று எழுதியிருந்தது. அந்த ராஜாவுக்கு ரொம்ப இந்த நிருபத்தை பார்த்து படித்து விட்டு மிகவும் கோபம் அடைகிறான். என்ன கோபம் அடைஞ்சு என்ன சொல்றான்னு சொன்னாக்கா, கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா? நான் வந்து நான் கடவுளாப்பா? நான் வந்து குஷ்டரோகிலாம் நல்லா ஆகுறது நான் ஒன்றும் நான் ஒன்றும் தேவனா? இவன் என்னை விரோதிக்க சமயம் தேடுகிறான் என்று சிந்திக்கிறான். அப்படி சிந்தித்து பண்ண இருக்கும்போது அங்கே ஒரு தேவ மனிதன் யார் இருக்கிறான்னு சொன்னால் எலிசா இருக்கிறார். எலிசா இதை ராஜா சொன்னதை கேட்டு, நீ ஏன்பா வருத்தப்படுற, நீ வருத்தப்படாதே, நீர் உம்முடைய வஸ்திரங்களை கிழித்து கொள்ளாதே, அவன் என்னிடத்தில் வந்து இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி உண்டு என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று ராஜாவுக்கு சொல்லி அனுப்புகிறான் அந்த எலிசா. அப்போ எலிசா அப்படி சொல்லி அனுப்பும்போது அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதங்களோடும் வந்து எலிசாவின் வாசப்படியில நிற்கிறார். நிற்கிறார் இவர் தான் இவர் தான் குணமாக்க போறாருன்றதை நிற்கிறார். அப்போ நிற்கும்போது எலிசாவுக்கு ஒரு வேலைக்காரன் இருக்கிறான். அவர்கிட்ட என்ன சொல்லி அனுப்புறான்னா, போப்பா அவர் போயிட்டு யோர்தானிலே ஏழு தரம் வா ஸ்நானம் பண்ணு, அப்போது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவா என்று சொல்ல சொன்னான். அந்த அந்த வேலைக்காரன் போயிட்டு எலிசா என்ன சொன்னாரோ அதை நாகமானுக்கிட்ட போய் சொல்கிறார். நாகமானுக்கு ரொம்ப கோபம் வருது. ஏன்னு சொல்லு, அவர் தொட்டு நம்மளை பார்ப்பாரு, நம்ம கைகளில் இருக்கிற அந்த குஷ்டரோகியை நீக்குவார் அப்படின்னு பார்த்தாக்கா, இவர் என்ன ஆள் அனுப்பி ஏழு தரம் போயிட்டு யோர்தானெல்லாம் முழுகுன்னு சொல்கிறாரே அப்படின்னு ரொம்ப கோபப்படுறான். கோபப்பட்டு அப்போ என்ன சொல்கிறான், உடனே சரி சுத்தமாகிறதுக்கு இஸ்ரவேலில் என்னது, இஸ்ரவேலில் இருக்கிற தண்ணீரெல்லாம் தமஸ்கு நதிகளாக ஆப்னாவும் பர்பாரும் நல்ல நல்லதல்லவோ என்று சொல்லி விக்கிரத்தோடு திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்து சரி அவன் சொன்ன மாதிரி நாகமானுடைய கூட வந்த ஒரு ஊழியக்காரனோடு அவன் என்ன சொல்கிறான்னா, தகப்பனே நீ அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால் அதை நீ செய்வீர் அல்லவா, ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது சுத்தமாவர் என்று அவர் உம்மோடு சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னான். பாருங்க, கூட வந்த அந்த ஊழியருக்கு இருந்த அந்த விசுவாசம் கூட நாகமானுக்கு இல்லை. நாகமான் நினைக்கிறது என்னன்னா, கூட நம்மளோட வந்து நம்மளுடைய கைகளெல்லாம் பார்த்து காலெல்லாம் பார்த்து இப்படிலாம் குஷ்டரோகி இருக்குது, தொட்டு நம்மளை ஜ ஏதோ ஒன்று பண்ணுவாருன்னு நினச்சி அவன் வந்தாக்கா அவன் என்ன செய்கிறான், யோர்தானில் போயிட்டு ஏழு தரம் முழுகு அப்படின்னு சொல்கிறாரே அப்படின்னு சொன்ன பிறகு அந்த ஊழியக்காரன் அவங்க சொல்கிறபடி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொன்னபொழுது வராங்க. ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே, அப்போது அவன் இறங்கி அந்த யோர்தானில் இறங்குறார். தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். பாருங்க, ஒரு தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை சொல்றாரு, யோர்தானில ஏழு தரம் போய் முழுகு, உன்னை சிறு பிள்ளை போல ஆகிவிடாய், உன் மாம்சம் சுத்தமாகும்னு சொல்றாரு. அவனா அதனால கோபப்பட்டு வந்த நாகமான் சில நேரத்துல கோபப்பட்டாலும் அந்த ஊழியக்காரன் சொன்னது நிமித்தம் அந்த யோர்தானில் ஏழு தரம் முழுகினான். ஒருவேளை ஒரு முறை முழுகிருக்கலாம், அவனுக்கு குணமாயிருக்காது. ரெண்டாவது தரம் முழுகிருக்கலாம், குணமாயிருக்காது. மூன்றாவது தரம் முழுகிருக்கலாம், குணமாகும். இப்படி ஐந்து தரம் முறை ஆறு முறையும் இருந்திருக்காது. அது ஏழாவது நான் நான் ஏழாவது முறை முழுகும் போது தான் அவன் என்ன செய்யறான், சுத்தமானான் என்பது சொல்லப்படுகிறது. ஆ பிரியமானவர்களே, இதற்காக அந்த நாகமான் எடுத்து வந்த அந்த பொன்னும் வெள்ளியும் மாட்டு வஸ்திரத்தையும் இதை எடுத்துட்டு போயிட்டு மறுபடியும் நம்ம எலிசாவை பார்த்து மறுபடியும் என்ன செய்யணும், கொடுத்து நம்ம நம்ம நன்றி சொல்லிட்டு வரலாம்னு சொல்லிட்டு திரும்பி வரும்பொழுது எலிசா கிட்ட வந்து மறுபடியும் சொல்றாரு. பதினஞ்சாம் வசனத்துல, அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடு எல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். பாருங்க, இஸ்ரவேலில் தேவன் தான் மெய்யான தேவன். இஸ்ரவேலில் தேவனை தவிர இந்த உலக பூமி எங்கும் வேறு எந்த தேவனும் இல்லை என்று சொன்னான். இப்போது இந்த அடியன் கையில கொடுக்கிற அந்த காணிக்கை வாங்கிக்கணும் அப்படின்னு எலிசா கிட்ட கேட்கும்போது எலிசா மறுத்து விடுகிறார். மறுத்து விட்டு அவர் மறுத்து விட்டதனால் நாகமான் திரும்பி போகையில் இந்த எலிசாவினுடைய ஊழியக்காரனாகிய கேயாசி என்ன பண்றாருன்னா, ஐயோ இப்போ வெள்ளி இருக்குது, பொண்ணு இருக்குது, மாட்டு வஸ்து இருக்கிறது, நம்ம எப்படியாச்சும் போயிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாகமான் கொஞ்சம் தூரம் போகும்போது இந்த கேயாசி பின்னாடியே போயிட்டு நாகமான் இடத்துல பார்க்கும்பொழுது நாகமான் திரும்பி ஓடி வருகிறான். என்னப்பா நல்ல செய்தியா, ஒரு வேளை எலிசா வந்து பொருள் வாங்கினா சொன்னாரா என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவன் சொல்கிறான், பொய் சொல்கிறான் அந்த இடத்துல. அப்போ அவங்க வந்து என்னன்னு சொல்கிறான்னா, ஐந்தாம் அதி ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலேயே என்ன சொல்கிறான்னா, அவர்களுக்கு ஒரு தாளந்து வெள்ளியும் யாருக்குன்னா, அதற்கு அவர் சுக செய்தித்தான், தீர்க்கதரிசியில் புத்திரர் இரண்டு வாலிபர் இப்பொழுதுதான் எப்ராஹிம் மலை தேசத்தில் என்னிடத்தில் வந்தார்கள், அவர்களுக்கு ஒரு தாளந்து வெள்ளியும் இரண்டு மாட்டு வஸ்திரம் தர வேண்டும் என்று கேட்க எஜமான் அனுப்பினார். பாருங்க எவ்வளோ பொய் சொல்றான் பாருங்க, எஜமான் அனுப்பினார் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த இடத்துல அவன் ஒரு தாளந்து தான் வெள்ளி கேட்குறான், ரெண்டு மாட்டு வஸ்திரம் கேட்குறான். ஆனால் நாகமான் கொடுத்தது ரெண்டு தாளந்து வெள்ளியும் நான் இரண்டு மாட்டு வஸ்திரங்களையும் என்ன செய்யறான், கொடுக்குறான். அப்படி கொடுக்கும் பொழுது அதை எடுத்துன்னு போயிட்டு தன் வீட்டிலே வைத்து விட்டு நேராக எலிசா கிட்ட போய் நிற்கிறான். எலிசாக்கு நல்லா தெரியுது, இவன் வந்து போயிட்டு நாகமான் கிட்டேருந்து அந்த வெள்ளியும் மாட்டு வஸ்திரத்தையும் கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறதை அவர் பார்க்குறார். எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேயாசிடம் கேட்கிறார். எங்கிருந்து வந்தாய் என்று எலிசா அவனை கேட்டதுக்கு அவன் என்னன்றான், எங்கேயுமே போகலை அப்படின்னு பொய் சொல்கிறான். பாருங்க, கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியோடு ஒரு உடன் வேலைக்காரன் இருக்கும் போது அவருக்கு எல்லா வெளிப்பாடுகளும் கர்த்தர் கொடுக்கும் போது நீ எங்கே போயிட்டு எது வாங்கின வந்தேன்னு தெரியாம போகுமா? கண்டிப்பா தெ தெரியும். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நாம நினைக்கலாம் நம்மளோடு இருக்கிற ஊழியக்காரர் என்ன பார்க்க போகிறாரு, நம்ம பாஸ்டர் பார்க்க போகிறாரா, நம்மளுடைய கர்த்தர் பார்க்க போகிறாரா, இயேசு பார்க்க போகிறாரா என்பது சில பேர் இப்படி தான் என்ன செய்திருக்கிறோம். சில வேலையில் நாம் என்ன செய்கிறோம், சில பொருட்களை நாம் மறைத்து வைத்து, கர்த்தருக்கென்று கொடுக்கிற பொருட்களை நாம் மறைத்து வைத்து நாம் பொய் சொல்லுகிறவங்களாக இருக்கிறோம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு என்ன ஒரு வாழ்வு கிடைக்கிறது பாருங்க, என்ன வாழ்வு அவங்களுக்கு கிடைச்சிது பாருங்க. அப்போது அவன் சொல்கிறாரு, ஐந்தாம் ரெண்டாவது ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது வச ஐந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்கிறாரு, அப்பொழுது அவன் இவனை பார்த்து, அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிறது போது என் மனம் உன்னோடும் கூட செல்லவில்லையா? பணத்தை வாங்குறதற்கும் வஸ்திரங்களை ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளை வேலைக்காரர்களையும் வேலைக்காரர் வாங்குறதுக்கு இது காலமா? இது காலமா இல்லையா? சுகப்படுத்துறதுக்கு தான் தீர்க்கதரிசி அங்கே இருந்திருக்கிறாரு, சுகத்தை கொடுத்துட்டாரு, கர்த்தர் அவர் மூலியமா சுகத்தை கொடுத்துட்டாரு. அதனால நாகமானே நாகமானிக்கு இருந்த குஷ்டரோகம் என்ன பண்ணணும், உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றென்றைக்கும் பிடித்திருக்கும் என்று அங்கே சொல்றார். பாருங்க, பிடிச்சிருச்சு. கடைசியில் கேஎஸ்க்கு என்ன ஆயிடுச்சு, குஷ்டரோகம் வந்துடுச்சு. ஆ பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்தில் நாம் உண்மையாக ஜெபிக்கும் போது, ஒரு வார்த்தை கூட விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது, அங்கே இயேசு கிறிஸ்து எப்படி சித்தமுண்டு என்று சுத்தமாக்கினாரோ, இங்கே எலிசா இங்கே நாகமான் குஷ்டரோகியை எப்படி ஆண்டவருடைய வார்த்தை கொண்டு சுத்தமானாரோ, அப்படி தேவ பிள்ளைகள் நாம் கேட்கிற கேட்கிறவர்கள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்வோம், நம்ம எப்பொழுதும் பெற்றுக்கொள்வோம் என்று நம்பிக்கையும் விசுவாசம் நமக்குள்ள வரணும். அதனால்தான் ஒரு சின்ன பெண்ணு தானே சொல்லிச்சுன்னு அவர் என்ன பண்ணல, நினைக்கல. அதுவும் அவ அடிமை தானே, அடிமை அடிமையாய் வந்த ஒரு மகள். அந்த சின்ன பெண் சொன்னதை என்ன பண்ணாங்க, அந்த கேட்டு ராஜா அதுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு நிருபங்களை கொடுத்து அவருக்கு எல்லா உதவிகளையும் கொடுத்து அவன் நல்லா வரட்டும், ஒரு பெரிய என்ன அவன் வந்து யாரு, ஒரு படைத்தலைவனா இருக்கிறானே, அந்த படைத்தலைவன் நல்லவனா இருக்கிறதுனால இந்த குஷ்டரோகி தானே அவனை தடைப்படுறதுன்னு அவனை குணமாக்கி திரும்பி வந்தான் என்பதை பார்க்கிறேன். அவன் தேவனுடைய பிள்ளைகளே, இப்படித்தான் நம்ம ஜெபிக்க வேண்டும். சின்ன விண்ணப்பம் என்றாலும் தேவன் நம்மளை பார்க்கிறார். நான் நிறைய எபிசோடில் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், பழைய ஏற்பாடுகளிலே அநேக ஜபத்திலே தீர்க்கதரிசி மூலியமாக ஜபத்தை கர்த்தர் கேட்டார். இதுல சில பேரிடம் இப்போ அன்னாள் பார்த்தீங்கன்னா அன்னாளுடைய ஜபம் நேரடியாக கேட்கப்பட்டது, குழந்தை சாமுவேல் பிறந்தான். எஸ்தர் ஜபத்தை கேட்டார், ஒரு பெரிய என்ன ஆச்சு, அத்தனை அத்தனை பட்டணங்களும் ரட்சிக்கப்படுவதற்கு, அத்தனை பட்டணத்தில் உள்ள யூதர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு ஜபம், அந்த ஜபம் கேட்கப்பட்டது என்று பார்க்கிறோம். இப்படி சில நேரங்களிலே தனி மனிதர் ஜபம் கேட்கப்படும், சில வேளையிலே தீர்க்கதரிசி மூலமாக கேட்கப்பட கேட்கப்படுகிற ஜபம் கேட்கப்படும். இப்பொழுது நம்முடைய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறனா, என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தை நம்மளுக்கு இந்த வார்த்தையோடு கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதித்து நம்மை ஆசீர்வதித்து இந்த ஜபத்தை கேட்பாராக. ஒரு நிமிடம் ஜபிப்போம். கர்த்தாவே, இந்த ஜபத்தை கேட்ட தேவனே உமக்கு நன்றி ஏசப்பா. அந்த குஷ்டரோகி ராஜா அப்பா எனக்கு ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாக என்று ஒரு வார்த்தை சொல்லும்போது அவனிடத்தில் ஒன்றுமே பேசாத படிக்கு அவன் ஆண்டவரே எனக்கு சுத்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொன்னீரே. நாகமான் குஷ்டரோகி நீங்கி அவன் ரட்சிக்கப்பட்டவனாக திரும்புகிற போது தகப்பனே ஒரு சிறு பெண் அதை வழி ஒரு வழிகாட்டியாக இருந்தான். அப்படி நாங்கள் ஆண்டவரே ஜனங்களுக்கு நாங்கள் ஒரு பெரிய வழிகாட்டியாக உம்முடைய வார்த்தை கொண்டு நாங்கள் செல்லும்போது தகப்பனே உம்முடைய ஆவியானவர் எங்களோடு இருந்து எங்களை பேச வேணுமா எங்களை ஒப்பு கொடுக்கிற ராஜா. இந்த கொடுத்த வசனங்களுக்காக இது கேட்கிற ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட தேவன் கிருபை தாருங்க. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
Yeah.